வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம படிக்க போகிறது வந்துட்டு pirithueluthuga. ஈஸியான டாபிக்னு சொல்லிட்டு திருப்பிடாதீங்க. ஆனால் இதில் வந்து நிறைய கொஷின் வருது. அதனால் நம்ம கொஞ்சம் படிக்கிறது ரொம்ப படிக்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட் வந்து 6 to 12th வரைக்கும் இருக்க நியூ புக் பார்க்கலாம், அப்புறம் ஓல்டு புக்கும் பார்த்துடலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அமுதென்று அமுது கூட்டல் என்று, செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர், செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ், பொய் அகற்று பொய் கூட்டல் அகற்றும், இடப்புறம் இடது கூட்டல் புறம் இடம் கூட்டல் புறம், சீரிழமை சீர்மை கூட்டல் இளமை, வெண்குடை வெண்மை கூட்டல் குடை, பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு, நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள், நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே, தட்ப வெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம், வேதியுரங்கள் வேதி கூட்டல் உரங்கள், கண்டறி கண்டு கூட்டல் அறி, ஓய்வற ஓய்வு கூட்டல் அற, இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம், மாசற மாசு கூட்டல் அற, கைப்பொருள் கை கூட்டல் பொருள், பசியின்றி பசி கூட்டல் இன்றி, படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு, நன்றி அறிதல் நன்றி கூட்டல் அறிதல், பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை, பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து, கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு, போகி பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை, பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை, கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து, நானிலம் நான்கு கூட்டல் நிலம், ஆங்குவற்றுள் ஆங்கு கூட்டல் அவற்றுள், தனியாழி தனி கூட்டல் ஆழி, வெங்கதிர் வெண்மை கூட்டல் கதிர், இனநிறை இனம் கூட்டல் நிறை, புதுப்பெயில் புதுமை கூட்டல் பெயில், அருங்கானம் அருமை கூட்டல் கானம், எத்திசை ஏ கூட்டல் திசை, உள்ளென்று உள் கூட்டல் ஒன்று உள்ளொன்று உள் கூட்டல் ஒன்று, கதிர்ச்சுடர் கதிர் கூட்டல் சுடர், மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி, மின்னணு மின் கூட்டல் அணு, விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த, நூலாடை நூல் கூட்டல் ஆடை, தானென்று தான் கூட்டல் என்று, எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும், பாலையெல்லாம் பாலை கூட்டல் எல்லாம், குறளாகும் குறள் கூட்டல் ஆகும், இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல, தந்துதவும் தந்து கூட்டல் உதவும், காடெல்லாம் காடு கூட்டல் எல்லாம், பெயரறியா பெயர் கூட்டல் அறியா, மனமில்லை மனம் கூட்டல் இல்லை, அனைத்துண்ணி அனைத்து கூட்டல் உண்ணி, காட்டாறு காடு கூட்டல் ஆறு, யாதெனின் யாது கூட்டல் எனின், பொருட்செல்வம் பொருள் கூட்டல் செல்வம், யாண்டுளனு யாண்டு கூட்டல் உளனு, தோரணம் மேடை தோரணம் கூட்டல் மேடை, பூட்டுங்கதவு பூட்டும் கூட்டல் கதவு, பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல்.
ஏறெடுத்தேன் ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார். கேடில்லை கேடு கூட்டல் இல்லை. வாய்த்தீயின் வாய்த்து கூட்டல் ஈயின். உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம். ஒருமையுடன் ஒருமை கூட்டல் உடன். பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். தலைக்கோல் தலை கூட்டல் கோல். முன்னுடை முன் கூட்டல் உடை. ஏழையென ஏழை கூட்டல் என. நன்மொழி நன்மை கூட்டல் மொழி. உரனுடை உரன் கூட்டல் உடை. பைந்தளிர் பசுமை கூட்டல் தளிர். வனப்பில்லை வனப்பு கூட்டல் இல்லை. வன்கீரை வன்மை கூட்டல் கீரை. கோட்டோவியம் கோடு கூட்டல் ஓவியம். செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு. எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும். நீருலையில் நீர் கூட்டல் உலையில். தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஞானச்சுடர் ஞானம் கூட்டல் சுடர். இன்சொல் இனிமை கூட்டல் சொல். நாடென்ப நாடு கூட்டல் என்ப. மலையளவு மலை கூட்டல் அளவு. தன்னாடு தன் கூட்டல் நாடு. தன்னொரு தன் கூட்டல் ஒரு. எதிரொலித்து எதிர் கூட்டல் ஒலித்து. என்றென்றும் என்று கூட்டல் என்றும். வானமளந்து வானம் கூட்டல் அளந்து. இருதிணை இரண்டு கூட்டல் திணை. ஐம்பால் ஐந்து கூட்டல் பால். நன்செய் நன்மை கூட்டல் செய். நீளுழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. இந்த கொஷின் வந்து 2000 இதுக்கு முன்னாடி கொஷின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. விழுந்ததங்கே விழுந்தது கூட்டல் அங்கே. செத்திறந்த செத்து கூட்டல் இறந்த. இன்னோசை இனிமை கூட்டல் ஓசை. வல்லுருவம் வன்மை கூட்டல் உருவம். இவையுண்டார் இவை கூட்டல் உண்டார். நலமெல்லாம் நலம் கூட்டல் எல்லாம். கலனல்லல் கலன் கூட்டல் அல்லல். கோயிலப்பா கோயில் கூட்டல் அப்பா. கனகச்சுனை கனகம் கூட்டல் சுனை. பாடறிந்து பாடு கூட்டல் அறிந்து. மட்டுமல்ல மட்டும் கூட்டல் அல்ல. கண்ணோடாது கண் கூட்டல் ஓடாது. கசடற கசடு கூட்டல் அற. அக்கழுத்து அ கூட்டல் கழுத்து. வாசலெல்லாம் வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம் பெற்று கூட்டல் எடுத்தோம். வெங்கிரி வெம்மை கூட்டல் கரி. என்றிருள் என்று கூட்டல் இருள். சீவனில்லாமல் சீவன் கூட்டல் இல்லாமல். விலங்கொடுத்து விலங்கு கூட்டல் ஒடுத்து. நமனில்லை நமன் கூட்டல் இல்லை. ஆனந்த வெள்ளம் ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம். ஊராண்மை ஊர் கூட்டல் ஆண்மை. இன்பத் துன்பம் இன்பம் கூட்டல் துன்பம். விழித்தெழும் விழித்து கூட்டல் எழும். போவதில்லை போவது கூட்டல் இல்லை. படுக்கையாகிறது படுக்கை கூட்டல் ஆகிறது.
கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. எந்தமிழ்நா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. அணிந்துரை அணிந்து கூட்டல் உரை. பொதுச்சிறப்பு பொது கூட்டல் சிறப்பு. நாட்டுப்பண் நாடு கூட்டல் பண். மணிமாலை மணி கூட்டல் மாலை. பொன்வண்டு பொன் கூட்டல் வண்டு. வாழையிலை வாழை கூட்டல் இலை. தமிழ்நிலம் தமிழ் கூட்டல் நிலம். மலையருவி மலை கூட்டல் அருவி. தமிழன்னை தமிழ் கூட்டல் அன்னை. தென்னை மரம் தென்னை கூட்டல் மரம். தேன்மழை தேன் கூட்டல் மழை. கனிச்சாறு கனி கூட்டல் சாறு. தமிழ்ப்படி தமிழ் கூட்டல் படி. நடந்துசெல் நடந்து கூட்டல் செல். படித்தநூல் படித்த கூட்டல் நூல். செங்கயல் செம்மை கூட்டல் கயல். காட்சி அழகு காட்சி கூட்டல் அழகு. தீ அணைப்பான் தீ கூட்டல் அணைப்பான். கலையறிவு கலை கூட்டல் அறிவு. மாவிலை மா கூட்டல் இலை. பூவழகு பூ கூட்டல் அழகு. சேயிழை சே கூட்டல் இழை. சேவடி சே கூட்டல் அடி. மாசற்றார் மாசு கூட்டல் அற்றார். வரவறிந்தான் வரவு கூட்டல் அறிந்தான். திரைப்படம் திரை கூட்டல் படம். மரக்கலம் மரம் கூட்டல் கலம். பூங்கொடி பூ கூட்டல் கொடி. பூஞ்சோலை பூ கூட்டல் சோலை. பூந்தொட்டி பூ கூட்டல் தொட்டி. பூப்பந்து பூ கூட்டல் பந்து. வாயொலி வாய் கூட்டல் ஒலி. பெரியன் பெருமை கூட்டல் அன். மூதூர் முதுமை கூட்டல் ஊர். பெருவழி பெருமை கூட்டல் வழி. பைந்தமிழ் பசுமை கூட்டல் தமிழ். நெட்டிலை நெடுமை கூட்டல் இலை. கருங்கடல் கருமை கூட்டல் கடல். பைந்தளிர் பசுமை கூட்டல் தளிர். திருப்புகழ் திரு கூட்டல் புகழ். உயர்ந்தோங்கும் உயர்ந்து கூட்டல் ஓங்கும். தண்டுடை தண்டு கூட்டல் உடை. இயைவதாயினும் இயைவது கூட்டல் ஆயினும். புகழெனின் புகழ் கூட்டல் எனில். சிறுகோள் சிறுமை கூட்டல் கோள். இழுக்கின்ற இழுக்கு கூட்டல் இன்றி. முறையறிந்து முறை கூட்டல் அறிந்து. அரும்பொருள் அருமை கூட்டல் பொருள். மனையென மனை கூட்டல் என. கற்பொடி கல் கூட்டல் பொடி. உலகனைத்தும் உலகு கூட்டல் அனைத்தும். திருவடி திரு கூட்டல் அடி. நீரோடை நீர் கூட்டல் ஓடை. சிற்றூர் சிறுமை கூட்டல் ஊர். கற்பிளந்து கல் கூட்டல் பிளந்து. மணிக்குளம் மணி கூட்டல் குளம். புவியாட்சி புவி கூட்டல் ஆட்சி. மண்ணுடை மண் கூட்டல் உடை. புறந்தருதல் புறம் கூட்டல் தருதல். காலத்தச்சன் காலம் கூட்டல் தச்சன். உழுதுழுது உழுது கூட்டல் உழுது. பேரழகு பெருமை கூட்டல் அழகு. செம்பரிதி செம்மை கூட்டல் பரிதி. வானமெல்லாம் வானம் கூட்டல் எல்லாம். உன்னையல்லால் உன்னை கூட்டல் அல்லல். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 6th to 12th வரைக்கும் இருக்க pirithueluthuga பார்த்துட்டோம் நியூ புக்கு. இப்போ ஓல்டு புக் கையோடையே பார்த்துடலாம். விட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வீடியோன்னு சொல்லி மிஸ் பண்ணிடுவோம். கையோடையே முடிச்சிடலாம், ஓகேங்களா? அன்பகத்து இல்லா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. வன்பார்க்கண் வன்பால் கூட்டல் கண். தளிர்த்தற்று தளிர்த்து கூட்டல் அற்று. ஓலைச்சுவடி ஓலை கூட்டல் சுவடி. தமிழ்பணி தமிழ் கூட்டல் பணி. குறிஞ்சிப்பாட்டு குறிஞ்சி கூட்டல் பாட்டு. தமக்குரியர் தமக்கு கூட்டல் உரியர். அன்பீனும் அன்பு கூட்டல் ஈனும்.
நிழலருமை நிழல் கூட்டல் அருமை. வழக்கென்ப வழக்கு கூட்டல் என்ப. புறத்துறுப்பு புறத்து கூட்டல் உறுப்பு. தரமில்லை தரம் கூட்டல் இல்லை. திருவருட்பா திரு கூட்டல் அருள் கூட்டல் பா. என்பிலந்தனை என்பில் கூட்டல் அதனை. நன்கணியார் நன்கு கூட்டல் அணியார். நாய்க்கால் நாய் கூட்டல் கால். நட்பெண்ணம் நட்பு கூட்டல் எண்ணம். வேரில்லை வேர் கூட்டல் இல்லை. தொழிலனைத்தும் தொழில் கூட்டல் அனைத்தும். இரண்டொழிய இரண்டு கூட்டல் ஒழிய. தமிழழகு தமிழ் கூட்டல் அழகு. பெருங்கிரி பெருமை கூட்டல் கிரி. என்கினங்கள் என்கு கூட்டல் இனங்கள். வீழ்ந்துடல் வீழ்ந்து கூட்டல் உடல். மாதிரத்துறை மாதிரத்து கூட்டல் உறை. செங்கதிர் செம்மை கூட்டல் கதிர். பெருவழி பெருமை கூட்டல் வழி. பெருஞ்சிரம் பெருமை கூட்டல் சிரம். தண்டலர்பதம் தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். திண்டிறல் திண்மை கூட்டல் திரள். சிரமுகம் சிரம் கூட்டல் முகம். பணிந்தவர் பணிந்து கூட்டல் இவர். அன்பெனப்படுவது அன்பு கூட்டல் எனப்படுவது. பண்பெனப்படுவது பண்பு கூட்டல் எனப்படுவது. பற்றில்லேன் பற்று கூட்டல் இல்லேன். போன்றிருந்தேன் போன்று கூட்டல் இருந்தேன். கண்ணிரண்டு கண் கூட்டல் இரண்டு. ஓரிரவு ஓர் கூட்டல் இரவு. மலரடி மலர் கூட்டல் அடி. தேனருவி தேன் கூட்டல் அருவி. ஆற்றுணா ஆறு கூட்டல் உணா. நாற்றிசை நான்கு கூட்டல் திசை. இனிதினிது இனிதீன்றல் இனிது கூட்டல் ஈன்றல். யாதெனின் யாது கூட்டல் எனின். பொய்யாதொழுகின் பொய்யாது கூட்டல் ஒழுகின். புறந்தூய்மை புறம் கூட்டல் தூய்மை. யாதென்றும் யாது கூட்டல் யாதொன்றும் யாது கூட்டல் ஒன்றும். பயக்குமெனின் பயக்கும் கூட்டல் எனின். மக்கட்கெல்லாம் மக்கட்கு கூட்டல் எல்லாம். பிணியின்மை பிணி கூட்டல் இன்மை. குலனுடைமை குலன் கூட்டல் உடைமை. என்பணிந்து என்பு கூட்டல் அணிந்து. பூங்கோயில் பூ கூட்டல் கோயில். புடைத்தென்னர் புடைத்து கூட்டல் என்னர். என்றுருகுவார் என்று கூட்டல் உருகுவார். அழுக்கில்லா அழுக்கு கூட்டல் இல்லா. அணிவதாலல்லவோ அணிவதால் கூட்டல் அல்லவோ. செவ்விதழ் செம்மை கூட்டல் இதழ். அறிவுண்டாம் அறிவு கூட்டல் உண்டாம். உடற்குண்டாம் உடற்கு கூட்டல் உண்டாம். விலையில்லை விலை கூட்டல் இல்லை. நேரிருங்கே நேர் கூட்டல் இங்கே. சேமமுற சேமம் கூட்டல் உற. தேசமெல்லாம் தேசம் கூட்டல் எல்லாம். பருவப்பெண் பருவம் கூட்டல் பெண். கலம்பகம் கலம் கூட்டல் பகம். நெற்கதிர் நெல் கூட்டல் கதிர். மண்ணுண்டோ மண் கூட்டல் உண்டோ. நிலவுமுண்டோ நிலவும் கூட்டல் உண்டோ.
நின்னடி நின் கூட்டல் அடி. எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப. மணற்கேணி மணல் கூட்டல் கேணி. கற்றறிந்தார் கற்று கூட்டல் அறிந்தார். செயற்கரிய செயற்கு கூட்டல் அரிய. நட்பன்று நட்பு கூட்டல் அன்று. பொருட்டன்று பொருட்டு கூட்டல் அன்று. ஆறுய்த்த ஆறு கூட்டல் உய்த்து. பேச்சுக்கலை பேச்சு கூட்டல் கலை. புத்துயிரூட்டு புத்துயிர் கூட்டல் ஊட்டி. சதுரகராதி சதுர் கூட்டல் அகராதி. பசும்பொற் சுடர் பசுமை கூட்டல் பொன் கூட்டல் சுடர். கண்ணிரைத்த கண் கூட்டல் நிறைந்த. பிணியின்றி பிணி கூட்டல் இன்றி. அவையஞ்சான் அவை கூட்டல் அஞ்சான். மாண்புடையார் மாண்பு கூட்டல் உடையார். வேண்டியதில்லை வேண்டியது கூட்டல் இல்லை. புகழெனக்கு புகழ் கூட்டல் எனக்கு. குவையெனக்கு குவை கூட்டல் எனக்கு. தமிழ்ப்பசி தமிழ் கூட்டல் பசி. செய்தித்தாள் செய்தி கூட்டல் தாள். ஓரிடம் ஓர் கூட்டல் இடம். 96 தொண்ணூற்று கூட்டல் ஆறு. இலக்கியம் இலக்கு கூட்டல் இயம். தினையளவு தினை கூட்டல் அளவு. பனையளவு பனை கூட்டல் அளவு. பசுந்தழை பசுமை கூட்டல் தழை. மாசிலா மாசு கூட்டல் இல்லா. ஈரிருவர் இரு கூட்டல் இருவர். பைங்குவளை பசுமை கூட்டல் குவளை. செந்தாமரை செம்மை கூட்டல் தாமரை. இருபதாண்டு 20 கூட்டல் ஆண்டு. மின்னணுவியல் மின் கூட்டல் அணுவியல். உள்ளங்கை உள்ளம் கூட்டல் கை. மேம்பாடடைய மேம்பாடு கூட்டல் அடைய. மின்னஞ்சல் மின் கூட்டல் அஞ்சல். மலர்க்கரம் மலர் கூட்டல் கரம். குவியுமென்று குவியும் கூட்டல் என்று. செங்கதிரவன் செம்மை கூட்டல் கதிரவன். தாய்மை அன்பு தாய்மை கூட்டல் அன்பு. ஐயாயிரம் ஐந்து கூட்டல் ஆயிரம். வேடமணிந்து வேடம் கூட்டல் அணிந்து. சிறையிலடைத்த சிறையில் கூட்டல் அடைத்த. தென்னாடு தெற்கு கூட்டல் நாடு. மெய்ஞ்ஞானம் மெய் கூட்டல் ஞானம். Sorry friends. மெய்ஞ்ஞானம் மெய் கூட்டல் ஞானம். உடம்பர் உடம்பு கூட்டல் அர். ஒன்றுற ஒன்று கூட்டல் உற. கோலமிட்டு கோலம் கூட்டல் இட்டு. முத்திடல் முத்து கூட்டல் இடல். கதையழகு கதை கூட்டல் அழகு. ஏட்டிலக்கியம் ஏடு கூட்டல் இலக்கியம். நாடகக்கலை நாடகம் கூட்டல் கலை. நூற்றாண்டு நூறு கூட்டல் ஆண்டு. தேசியப் பாடல் தேசியம் கூட்டல் பாடல். நாடு கூட்டல் அகம். செண்பகக் காடு செண்பகம் கூட்டல் காடு. போதவிழ் போது கூட்டல் அவிழ். வனந்தொறும் வனம் கூட்டல் தோறும். உயிரென உயிர் கூட்டல் என. அருந்திறல் அருமை கூட்டல் திரள். ஒற்றைக்கால் ஒற்றை கூட்டல் கால்.
காட்டுயிர்கள் காடு கூட்டல் உயிர்கள். சிற்றாறு சிறுமை கூட்டல் ஆறு. புகலிடம் புகழ் கூட்டல் இடம். விலங்கினம் விலங்கு கூட்டல் இனம். ஐம்பூதங்கள் ஐந்து கூட்டல் பூதங்கள். வாழிடம் வாழ் கூட்டல் இடம். எளிதென்ப எளிது கூட்டல் என்ப. பயனுடையர் பயன் கூட்டல் உடையர். பண்புடைமை பண்பு கூட்டல் உடைமை. பண்புடையார் பண்பு கூட்டல் உடையார். மக்களொப்பு மக்கள் கூட்டல் ஒப்பு. வானியல் வான் கூட்டல் இயல். தென்திசை தெற்கு கூட்டல் திசை. பழந்தமிழர் பழமை கூட்டல் தமிழர். வானூர்தி வான் கூட்டல் ஊர்தி. திருவுளம் திரு கூட்டல் உளம். இருநிலம் இரண்டு கூட்டல் நிலம். திருப்புயம் திரு கூட்டல் புயம். பெருந்தவம் பெருமை கூட்டல் தவம். தன்னினம் தன் கூட்டல் இனம். தலைவனென தலைவன் கூட்டல் என. அரும்பிணி அருமை கூட்டல் பணி. தனித்தமிழ் தனி கூட்டல் தமிழ். நன்றியுணர்வு நன்றி கூட்டல் உணர்வு. செந்தமிழ்ச் செல்வி செம்மை கூட்டல் தமிழ் கூட்டல் செல்வி. அமுதக்கிரணம் அமுதம் கூட்டல் கிரணம். பிள்ளைத்தமிழ் பிள்ளை கூட்டல் தமிழ். நகைச்சுவை நகை கூட்டல் சுவை. மண்ணுலகம் மண் கூட்டல் உலகம். உள்ளொதுங்கி உள் கூட்டல் ஒதுங்கி. புத்துணர்ச்சி புதுமை கூட்டல் உணர்ச்சி. சிற்றிலக்கியம் சிறுமை கூட்டல் இலக்கியம். தாமுள தாம் கூட்டல் உள. விளையாட்டுடையார் விளையாடு கூட்டல் உடையார். அகிலகிலா அழகிலா அழகு கூட்டல் இலா. காட்சி கண் கூட்டல் சி காண் கூட்டல் சி. தந்துய்மின் தந்து கூட்டல் உய்மின். வில்லெழுதி வில் கூட்டல் எழுதி. பூட்டுமின் பூட்டு கூட்டல் மின். மருப்பூசி மருப்பு கூட்டல் ஊசி. மார்போலே மார்பு கூட்டல் ஒலை. எமதென்று எமது கூட்டல் என்று. மெய்யிலை மொய்யிலை மொய் கூட்டல் இலை. வாயினிர் வாயின் கூட்டல் நீர். வெந்துலர்ந்து வெந்து கூட்டல் உலர்ந்து. காடிதனை காடு கூட்டல் இதனை. கருமுகில் கருமை கூட்டல் முகில். வெண்மதி வெண்மை கூட்டல் மதி. செவிக்குணவு செவிக்கு கூட்டல் உணவு. சுவையுணரா சுவை கூட்டல் உணரா. வாயுணர்வு வாய் கூட்டல் உணர்வு. எழுந்தெதிர் எழுந்து கூட்டல் எதிர். அறிவுண்டாக அறிவு கூட்டல் உண்டாக. நாத்தொலைவில்லை நா கூட்டல் தொலைவு கூட்டல் இல்லை. பிணிநோயுற்றோர் பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றோர். இயல்பீராறு இயல்பு கூட்டல் ஈர் கூட்டல் ஆறு. நன்மொழி நன்மை கூட்டல் மொழி. எனக்கிடர் எனக்கு கூட்டல் இடர். தொழுதேத்தி தொழுது கூட்டல் ஏத்தி. உண்டென்று உண்டு கூட்டல் என்று. நல்லறம் நன்மை கூட்டல் அறம். ஒருவற்கு ஒருவன் கூட்டல் கு. இழிவன்று இழிவு கூட்டல் அன்று. சால்பென்னும் சால்பு கூட்டல் எண்ணும்.
ஈண்டினியான் ஈண்டு கூட்டல் இனி கூட்டல் யான். காண்டகு காண் கூட்டல் தகு. வெவ்விருப்பணி வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. மாற்றிரண்டு மாற்று கூட்டல் இரண்டு. குருசேற்றில் குருசேற்றி குருசு கூட்டல் ஏற்றி. தன்னாரிய தன் கூட்டல் ஆரிய. தவிப்பெய்தி தவிப்பு கூட்டல் எய்தி. இத்தகைய ஈ கூட்டல் தகைய. மனநலம் மனம் கூட்டல் நலம். இருப்புமுனை இரும்பு கூட்டல் முனை. ஈண்டிவரே ஈண்டு கூட்டல் இவரே. எடுத்துரைக்கும் எடுத்து கூட்டல் உரைக்கும். பங்கீட்டார் பங்கு கூட்டல் இட்டார். எழுத்திட்டார் எழுது கூட்டல் இட்டார். என்றாகடியமான என்று கூட்டல் ஆகடிய கூட்டல் ஆன. ஆரளவு ஆருமை கூட்டல் அளவு. கருங்கோல் கருமை கூட்டல் கோல். பெருந்தேன் பெருமை கூட்டல் தேன். பரித்தோம்பி பரித்து கூட்டல் ஓம்பி. தெரிந்தோம்பி தெரிந்து கூட்டல் ஓம்பி. வழியொழுகி வழி கூட்டல் ஒழுகி. பற்றீது பல் கூட்டல் தீது. எள்ளறு எள் கூட்டல் அறு. புல்லுரு புல் கூட்டல் உரு. அரும்பெறல் அருமை கூட்டல் பெறல். பெரும்பெயர் பெருமை கூட்டல் பெயர். அவ்வூர் ஆ கூட்டல் ஊர். பெருங்குடி பெருமை கூட்டல் குடி. புகுந்தீங்கு புகுந்து கூட்டல் ஈங்கு. பெண்ணணங்கு பெண் கூட்டல் அணங்கு. நற்றிரம் நன்மை கூட்டல் திறம். காற்சிலம்பு கால் கூட்டல் சிலம்பு. செங்கால் செம்மை கூட்டல் கோல் செங்கோல் செம்மை கூட்டல் கோல். வெளியுலகில் வெளி கூட்டல் உலகில். ஊரறியும் ஊர் கூட்டல் அறியும். எவ்விடம் ஏ கூட்டல் இடம். நெடுநாவாய் நெடு நெடுமை கூட்டல் நாவாய். நெடுநீர் நெடுமை கூட்டல் நீர். அங்கண் அம் கூட்டல் கண். பற்பல பல கூட்டல் பல. புன்கண் புன்மை கூட்டல் கண். மென்கண் மென்மை கூட்டல் கண். அருவளை அருமை கூட்டல் விளை. நன்கலம் நன்மை கூட்டல் கலம். செலவொழிய செலவு கூட்டல் ஒழிய. வழிக்கரை வழி கூட்டல் கரை. வந்தணைத்த வந்து கூட்டல் அணைத்த. எம்மருமைக்கும் ஏ கூட்டல் மறுமைக்கும். எங்குறைவீர் எங்கு கூட்டல் உறைவீர். கண்ணருவி கண் கூட்டல் அருவி. உடம்பெல்லாம் உடம்பு கூட்டல் எல்லாம். திருவமுது திரு கூட்டல் அமுது. மனத்தலைப்ப மனம் கூட்டல் தலைப்ப. நற்கரிகள் நன்மை கூட்டல் கரிகள். இன்னமுது இனிமை கூட்டல் அமுது. வாளர வாள் கூட்டல் அற.
அங்கை அகம் கூட்டல் கை. நன்மறை நான்கு கூட்டல் மறை. விதிர்ப்புற்றஞ்சி விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சி. பாவிசை பா கூட்டல் இசை. நாற்கரணம் நான்கு கூட்டல் கரணம். கரணத்தேர் கரணத்து கூட்டல் ஏர். நாற்பொருள் நான்கு கூட்டல் பொருள். செவியறுத்து செவி கூட்டல் அறுத்து. இளங்கனி இளமை கூட்டல் கனி. விண்ணிப்பமுண்டு விண்ணப்பம் கூட்டல் உண்டு. பிணியறியோம் பிணி கூட்டல் அறியோம். எந்நாளும் ஏ கூட்டல் நாளும். நாமென்றும் நாம் கூட்டல் என்றும். தெண்டிரை தென்மை கூட்டல் திரை. பெருங்கெடுத்த பெருக்கு கூட்டல் எடுத்து. உள்ளுறை உள் கூட்டல் உறை. நெடுநீர் நெடுமை கூட்டல் நீர். அவ்வழி ஆ கூட்டல் வழி. இருவழி இரண்டு கூட்டல் வழி. வெள்ளெயிறு வெண்மை கூட்டல் எயிறு. கரிகொடு கரி கூட்டல் கொடு. பொருளனைத்தும் பொருள் கூட்டல் அனைத்தும். எம்முயிர் எம் கூட்டல் உயிர். வலியறியார் வலி கூட்டல் அறியார். தீயெறிந்து தீ கூட்டல் எறிந்தது. நாவையசைத்து நாவை கூட்டல் அசைத்த. நின்றவென்றே நின்ற கூட்டல் ஒன்றே. சேயழகு சே கூட்டல் அழகு. கருத்தனுள் கருத்து கூட்டல் அதனுள். கொக்கு யாது கொக்கு கூட்டல் யாது. கதவடைப்பு கதவு கூட்டல் அடைப்பு. கோட்டுகிர் கோடு கூட்டல் உகிர். வயிற்றுவலி வயிறு கூட்டல் வலி. பலாப்பழம் பலா கூட்டல் பழம். கானப்பறவை கானம் கூட்டல் பறவை. வடமேற்கு வடக்கு கூட்டல் மேற்கு. தென்கிழக்கு தெற்கு கூட்டல் கிழக்கு. மேல்நாடு மேற்கு கூட்டல் நாடு. நற்பயன் நன்மை கூட்டல் பயன். சிறுமை கூட்டல் அன். தொல்கவின் தொன்மை கூட்டல் கவின். பைந்நிறம் பசுமை கூட்டல் நிறம். மரக்கிளை மரம் கூட்டல் கிளை. மரநார் மரம் கூட்டல் நார். மட்கலம் மண் கூட்டல் கலம். கழற்கால் கழல் கூட்டல் கால். கற்குடம் கல் கூட்டல் குடம். செம்மாலை சொல் கூட்டல் மாலை சொல் கூட்டல் மாலை. அருண்மொழி அருள் கூட்டல் மொழி. பொன்றீது பொன் கூட்டல் தீது. பொன்னன்று பொன் கூட்டல் நன்று. கண்ணன்று கல் கூட்டல் நன்று. மண்தீது மண் கூட்டல் தீது. கண்ணீர் கண் கூட்டல் நீர். முன்னன்று முள் கூட்டல் நன்று. உறுதியுரை உறுதி கூட்டல் உரை. எண்கிணங்கள் எண்கு கூட்டல் இனங்கள். ஆறிருள் அருமை கூட்டல் இருள். பேரறிவாளன் பெருமை கூட்டல் அறிவாளன். பொருட்பயன் பொருள் கூட்டல் பயன்.
சேரியாயின் சேரி கூட்டல் ஆயின். நீயதை நீ கூட்டல் அதை. நாவை அசைத்து நாவை கூட்டல் அசைத்து. பலவென்று பல கூட்டல் என்று. நிலவொளி நிலா கூட்டல் ஒளி. ஒன்றை எண்ணின் ஒன்றை கூட்டல் எண்ணின். கருத்தோடிசைத்த கருத்தோடு கூட்டல் இசைத்த. களிற்று யானை களிறு கூட்டல் யானை. செலவளித்தான் செலவு கூட்டல் அளித்தான். கோட்டனன் கோடு கூட்டல் அனன். ஆற்றுக்கரை ஆறு கூட்டல் கரை. முரட்டுக்காளை முரடு கூட்டல் காளை. களிற்று மருப்பு களிறு கூட்டல் மருப்பு. இளமை பருவம் இளமை கூட்டல் பருவம். வன்மைப் பிறமொழி வண்ணப் பிறமொழி வண்ண கூட்டல் பிறமொழி. பற்பல பல் கூட்டல் பல. சிற்சில சில் கூட்டல் சில. பல்கலை பல் கூட்டல் கலை. சில்வளை சில் கூட்டல் வளை. முதுமரம் முதுமை கூட்டல் மரம். பெரியன் பெருமை கூட்டல் அன். பேரழகு பெருமை கூட்டல் அழகு. பைந்நிணம் பசுமை கூட்டல் நிணம். பச்சூண் பசுமை கூட்டல் ஊண். வெஞ்சினம் வெண்மை கூட்டல் சினம். பெருங்களிறு பெருமை கூட்டல் களிறு. கயன்முள் கயல் கூட்டல் முள். கடுந்திரள் கடுமை கூட்டல் திரள். கூர்படை கூர்மை கூட்டல் படை. தமிழன்னை தமிழ் கூட்டல் அன்னை. முள்ளிலை முள் கூட்டல் இலை. மரவிலை மரம் கூட்டல் இலை. தினந்தினம் தினம் கூட்டல் தினம். பொற்குடம் பொன் கூட்டல் குடம். கருநிறத்ததரக்கியர் கருமை கூட்டல் நிறத்து கூட்டல் அரக்கியர். வீடினதன்றார் வீடினது கூட்டல் அன்று கூட்டல் அரண். கடிந்தொரார் கடிந்து கூட்டல் ஓரார். மைத்தடங்கண் மை கூட்டல் தட கூட்டல் கண். பெருமணல் பெருமை கூட்டல் மணல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ நம்ம ஃபுல்லாக pirithueluthuga வந்து ஓல்டு புக் நியூ புக் எல்லாமே நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். இது மட்டும் தான் புக் பேக்கில் இருக்குது. புக்குள்ளே இருக்கிறது எல்லாமே இவ்வளோ தான் இருக்குது pirithueluthuga. Next நம்ம சேர்த்து எழுதுக படிக்கலாம். ஓகேங்களா? அது நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். Thank you friends.